மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். குறையில்லையே குறையில்லையே என் கர்த்தர் என் மேய்ப்பர். மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா.
வணக்கம் கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் சகோதரன் Santhosh. Blessed Life in Christ video மற்றும் பாட்காஸ்ட் சீரீஸுக்கு உங்களை வருக வருக என்று இந்த நாளிலே உங்களை வரவேற்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் பிளெஸிங் அட் நூன் நிகழ்ச்சியின் மூலமாக இன்று நண்பகல் வேளையிலே உங்களை சந்திக்க கர்த்தர் தந்து வருகிற கிருபைகளுக்காக கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பின் பெயர் என்னில் பயமில்லை. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இது ஏதோ நான் எதுக்கும் பயப்படுறதில்லை அப்படிங்கிற மாதிரி என்னை முன்னிறுத்தும்படியாக நான் போட்ட தலைப்பு இல்லை. அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாகும். இந்த இன்றைய நிகழ்ச்சியை நீங்கள் கேட்டதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எல்லா நாளும் என்ன சொல்ல போறீங்கன்னா, எனக்கு பயம் இல்லை, எனக்கு பயம் இல்லை, நான் பயப்பட போவதில்லை, என்னில் பயம் இல்லை என்கிறதான ஒரு அறிக்கை இடக்கூடிய நிலவரத்திற்கு நீங்கள் வர வேண்டும். அந்த இடத்திற்கு வரும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். இதற்கும் ஆசீர்வாதத்துக்கும் என்ன சம்பந்தம்? பொறுங்க, நான் உங்களோட கூட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக நாம் கடந்து செல்வோம். ஒரு நிமிடம் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, இந்த அருமையான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் ஆசீர்வதிக்கப்படுவது எப்படி? ஆண்டவரே, நாங்கள் இந்த பூமியில நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வது எப்படி? ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாய் குறைவில்லாமல் வாழ்வது எப்படி என்பதை குறித்து தொடர்ந்து நாங்கள் க படித்து கொண்டு வருகிறோம். இப்பொழுதும் இன்றைய தியானத்தை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீர் எங்களை நடத்தும், நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆவியானவர் கற்றுத்தருகிறதை நாங்கள் படித்துக்கொள்ள, நான் கற்றுக்கொள்ள, என்னோடு கூட சேர்ந்து என்னுடைய சகோதரர்களும் சகோதரிகளும் கற்றுக்கொள்ள கர்த்தர் நீர் உதவி செய்யும். எல்லா துதி கனமகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இன்று நாம் தியானிக்க இருக்கும் வசனம் சங்கீதம் முப்பத்தி நான்கு ஒன்று முதல் அதை நான் வாசிக்கிறேன். கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தருக்குள் என் ஆத்துமா மேன்மை பாராட்டும், சிறுமைப்பட்டவர்கள் அதைக்கேட்டு மகிழுவார்கள். என்னோட கூட கர்த்தரை மகிமைப்படுத்துங்கள், நாம் ஒருமித்து அவர் நாமத்தை உயர்த்துவோமாக. நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த சங்கீதம் இந்த சங்கீதத்தை எழுதினது யாரு அப்படின்னா தாவீது எழுதினான். தாவீது எப்போ எழுதுகிறான்? அபிமெலேக்கினால் அவன் துரத்தப்பட்ட போது, அவன் ஓடிக்கொண்டிருக்கும் போது அவன் எழுதுகிறான். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, அது வந்து ரொம்ப ஒரு பிளசண்டான ஒரு சூழ்நிலையில் தாவீது இந்த சங்கீதத்தை எழுதவில்லை. சுற்றிலும் நெருக்கப்பட்டு, எதிரிகளால் நெருக்கப்பட்டு, எதிரிகள் சூழ்ந்து அவனை வந்து எப்படியாவது பட்சித்து போட வேண்டும் என்ற விதத்துல இருக்கும்போது அவன் என்ன எழுதுறான் பாருங்க. கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்கள்ல நாம் கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல சூழ்நிலைகளாக இருந்தால் ரொம்ப நன்றி, இன்னும் அதிகமாக சந்தோஷமாக ஆண்டவரை நாம் துதிக்கலாம். நமக்கு எதிரான சூழ்நிலைகளாக இருந்தாலும் சரி, நாம் தாவீதோடு கூட சேர்ந்து என்ன சொல்ல வேண்டும்? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, அவருடைய துதி எப்போதும் உன் வாயில் இருக்கும்போது நீ ஒருவேளை உன்னுடைய சூழ்நிலைகள் உன்னை தோற்கடிக்கும் விதமாக காணப்படலாம். நீ வந்து தோத்துருவியோ அப்படின்னு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீ இருக்கலாம். ஆனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆண்டவர் துதிகளின் மத்தியில தான் வாசம் பண்ணுகிறார். நீங்கள் அந்த எதிர்மறையான சூழ்நிலைகளின் மத்தியில நீங்கள் ஆண்டவரை துதித்து கொண்டிருக்கும் போது அவர் உங்களோடு கூட அந்த சூழ்நிலையின் மத்தியில் இருக்கிறார். நான் இதை யாருக்காக நான் பேசுறேன்னு எனக்கு தெரியல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அல்லது இதை கேட்க போகிற நீங்கள் ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகளில் இருந்து கொண்டிருக்கலாம். அதை பற்றி பிரச்சனை இல்லை. இந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்கிற ஒரு தீர்மானம். அப்படி ஒரு தீர்மானம் எடுக்கும்போது அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும் என்று தாவீதோடு கூட நீங்கள் சொல்லும்போது, எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்ற அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். எனக்கு இந்த வார்த்தையை நான் சொல்லிக் கொடுக்கும்போது எனக்கு ஞாபகம் வர்றது பவுலப்போஸ்தலனும் சீலாவும் அவர்கள் முற்றிலும் கட்டுகளால் கட்டப்பட்டு சிறைச்சாலையில் எரியப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை சுற்றி அவர்கள் அதாவது அந்த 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 விலங்குகள் என்பது ஏதோ அவர்கள் ஃப்ரீயா இருக்கிறதுக்காக கட்டப்பட்ட விலங்குகள் அல்ல. அந்த விலங்குகள் அவர்களை மிகவும் சிரமத்துக்குள்ளாகக்கூடிய ஒரு இஷ்டத்துக்கு கையை காலெல்லாம் அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல அவரை அவர்களை சுற்றி அவர்களுக்கு காவல்காரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தப்பித்து ஓடி விடாதபடிக்கு அவர்கள் அந்த சிறைச்சாலையின் நடு பகுதியில எப் எங் எப்படி தப்பிச்சு ஓடினாலும் பிடிச்சிடலாம் அப்படிங்கக்கூடிய இடத்துல அவர்கள் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த ராத்திரி வேளையில அவர்கள் அந்த நடு சாமத்தில அவர்கள் கர்த்தரை நோக்கி அவர்கள் துதிக்க ஆரம்பித்தார்கள். பவுலும் சீலாவும் ஆண்டவரை துதித்து அவரை போற்றி புகழ்ந்து துதிக்க ஆரம்பிக்க போது அந்த இடத்துல ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நீ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் நீ மனப்பூர்வமாய் ஆண்டவர் உனக்கு செய்த எல்லா நன்மைகளையும், சிறிதும் பெரிதுமான எல்லா நன்மைகளையும், எல்லா இக பர நன்மைகளையும் நீ மனதில் யோசித்து நீ நன்றியுடையவனாய் நன்றியுடையவளாய் ஆண்டவரை துதிக்க ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் உனக்காக கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அது முதலாவது உன்னுடைய இருதயத்துல தான் ஆண்டவருடைய கிரியை ஆரம்பிக்குது. நீ துதிக்க ஆரம்பிக்கும் போது, நீ ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கும் போது, நீ ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்த ஆரம்பிக்கும் போது, ஆண்டவருக்குள் உன் ஆத்துமா மேன்மை பாராட்டும் போது, எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் அவர் உனக்கு செவி கொடுக்கிறவராயிருக்கிறார். அவர் உன் பக்கத்துல தான் இருக்காரு, உன் கூட தான் இருக்காரு.
முதலாவது அவர் உன்னை எல்லா பயத்துக்கும் நீ நீங்களாக்கி உன்னை விடுவிப்பார். இந்த பயம் என்கிற ஒரு விஷயத்தை குறித்து நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இது நான் நினைக்கிறேன் அநேகமாக ரெண்டு ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் நான் இதை தொடர்ந்து நான் இதை கற்றுத்தருவேன் என்று நான் நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பயம் என்பதும் விசுவாசம் என்பதும் அவைகள் ஒன்றுக்கொன்று நேர் முரணானவைகள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பயம் இருக்கிற இடத்துல விசுவாசம் இருக்க முடியாது, விசுவாசம் இருக்கிற இடத்துல பயம் இருக்க முடியாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், பயம் இருக்கிற இடத்துல விசுவாசம் இருக்க முடியாது, விசுவாசம் இருக்கிற இடத்துல பயம் இருக்க முடியாது. அவைகள் they are mutually exclusive. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, நீ பயத்தில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் நீ விசுவாசத்தில் இருக்க வேண்டும் என்று நீ ஆண்டவர் விரும்புகிறார். அப்படி ஆண்டவர் விரும்புகிற நிமித்தமாக என்ன நடக்கிறது? ஆண்டவர் உன்னோடு கூட இருந்து அவர் மிகப்பெரிய காரியங்களை இந்த சூழ்நிலையிலே அவர் செய்ய அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அன்னைக்கு பவுலையும் சீலாவையும் ஆண்டவர் விடுவித்தது போல நீ ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி, அதாவது ஆண்டவரை துதிச்சு மகிமைப்படுத்துறதுன்னா you should praise him with an abandon. அதாவது சுற்றிலும் இருக்கிற சூழ்நிலைகள் ஒரு பொருட்டே இல்லை, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்துல அவர் செய்த நன்மைகள், அவர் செய்த அற்புதங்கள், நமக்கு அவர் செய்த அடையாளங்கள் ஒன்றையும் மறந்து விடாமல். அதனால்தான் ஒவ்வொரு ஜெபம் முடிஞ்ச உடனே என்ன சொல்றோம்? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த உபகாரங்களை மறந்து விடாதே என்று அப்படிதான் நம்ம சொல்றோம். ஆனால் ஒரு வேத மொழிபெயர்ப்பு இப்படி சொல்கிறது, அவர் செய்த ஒரு உபகாரத்தையும் மறந்து விடாதே. எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, ஆண்டவரை நாம் துதிக்க ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் மகிமைப்படுகிறார். நமக்காக அற்புதங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார். துதியினால் எரிகோ கோட்டையும் உடைந்து விழுந்ததை நாம் அறிவோம். துதியினால் ஆண்டவருடைய ஜனங்கள் அவர்கள் வெற்றி பெற்ற யுத்தங்களுக்கு அளவே இல்லை. தங்களை விட மிக மிக பெரிய மிக வல்லமை பொருந்திய எதிரிகளையும் ஆண்டவருடைய ஜனங்கள் துதியினால் தோற்கடித்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். எவ்வளோ பெரிய ஆளா இருக்கட்டுமே, அவர் யாரா வேணா இருக்கட்டுமே, அவர் எவ்வளவு பவர்ஃபுல்லான பர்சனாவே இருக்கட்டுமே, நாம் துதிக்க ஆரம்பிக்கும் போது எல்லா முழங்காலும் முடங்கும், எல்லா நாவும் அறிக்கையிடும் அந்த இயேசுவின் நாமம் உங்களோடு இருந்து உங்களை விடுதலையாக்கி ஆண்டவருடைய நாமத்தை இந்த சூழ்நிலையில மகிமைப்படுத்த போவதை எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே நீங்கள் பார்க்க போகிறீர்கள். உங்களுடைய சாட்சிகளுக்காக நான் ஆர்வமுடன் காத்திருக்கிறேன். நாம் தொடர்ந்து என்னில் பயமில்லை என்கிற இந்த காரியத்தை நாம் தொடர்ந்து வரும் நாட்களில் இன்னும் தியானிக்க இருக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு நிமிடம் கண்களை மூடி அவரை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, எங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமாக இருந்தாலும் நாங்கள் அதை பார்க்க மறுக்கிறோம். We refuse to see the circumstances around us. We will only look at you, Lord. நாங்கள் உம்மை மட்டுமே நோக்கி பார்ப்போம் என்று இந்த காலை வேளையில தீர்மானிக்கிறோம். உம்மை மாத்திரம் நோக்கி பார்த்து நாங்கள் உம்மை துதிக்க ஆரம்பிக்கிறோம். ஆண்டவரே, மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும். உம்முடைய நாமத்துக்கு முடங்காத முழங்காலும் இல்லை, உம்முடைய நாமத்தை அறிக்கையிடாத நாவுகளும் இல்லை. ஆண்டவரே, நீர் அந்த காரியத்தை எங்களுடைய வாழ்க்கையில நீர் ஆண்டவரே இந்த நாட்களில ஆண்டவரே குறிப்பாக இன்று நீர் செய்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் அற்புதங்களை செய்கிறீர், அதை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். உம்மை தொடர்ந்து துதித்து மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையான சகோதரனே சகோதரியே, தொடர்ந்து என்னோடு கூட இணைந்திருங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சகோதரன் சந்தோஷ். அல்லேலூயா.
மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என் கர்த்தர் என்னோடு இருப்பதா. குறையில்லையே, குறையில்லையே.